தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று நம்முடைய புரட்சி பாவலர் முன்வைத்த முழக்கத்திற்கேற்ப உயிருக்கு நிகரான நம் மொழி காக்க தங்களின் உயிரையே கொடுத்து போராடிய வீர மறவர்களின் வழி வந்தவர்கள். இந்தி திணிப்பால் எங்கே எம்முயிர் தமிழ் மொழி அழிந்து விடுமோ என்று அஞ்சி தம்முயிரை தந்த மொழிப்போர் மறவர்களினுடைய வழித்தோன்றலாக வந்த பிள்ளைகள் இன்று உயிருக்கு நிகரான தங்கள் தாய்மொழியை காப்பதற்காக, மீட்பதற்காக உயிரை முன்னிறுத்தி உண்ணா நோன்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பெருமக்கள் தம்பி சான்சன் ஐயா, பாவேந்தன் போன்றவர்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறவர்களை பார்க்கிறேன். என்னுடைய தம்பி பகத்சிங் அவர்கள், அவருடைய தந்தையார், அவருடைய மகன், அவருடைய துணைவியார், மூன்று தலைமுறையாக இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று. ஈழ விடுதலை போராட்ட களத்தில் நம் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள், அவர், அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், அப்பா அம்மா என்று மூன்று தலைமுறையும் களத்திலே நின்றார்கள். அதை போல தம்பி பகத்சிங் அவருடைய போராட்டத்தை பார்க்கிற போது அதற்கு நேரான நிகழ்வாகத்தான் நாம் இதை பார்க்க முடியும். இங்கே தமிழ் அறிஞர்கள், தமிழ் சான்றோர் பெருமக்கள், தமிழின் மீது பற்று கொண்டவர்கள், தமிழை தங்கள் உயிருக்கு மேலாக நேசித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இங்கே இந்த போராட்டத்தில் பங்கேற்கிறார். குறிப்பாக எங்களுடைய ஐயா சின்னப்பா தமிழர் அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று தமிழை மீட்பதற்கு காப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம், அதிலே தலைவராக நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருந்தார்கள். மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், ஐயா சேதுராமன் அவர்கள், ஐயா நெடுமாறன் அவர்கள், இப்படி எண்ணற்ற பெருமக்கள் அதிலே அந்த இயக்கத்தை கட்டி எழுப்பினார்கள். அதற்கு அரும்பாடாற்றியவர்கள் ஐயா சோழ நம்பியாரும் அண்ணன் ஓவியர் வீர சந்தானம் அவர்களும். திரைத்துறையிலிருந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் பங்கேற்ற ஒரே ஒருவன் என்ற உண்மையிலும் உரிமையிலும் இதை பேசுகிறேன். அன்றைக்கு இதே போராட்டங்களில் ஐயா சின்னப்பா தமிழர் அவர்கள், ஏகப்பட்ட தமிழறிஞர்கள், ஐயா தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் ஐயா சுந்தரராஜன் அவர்கள், தமிழப்பன் அவர்கள், ஏகப்பட்ட அறிஞர்கள். அது 20 ஆண்டுகளுக்கு. அதுக்கு முன்பு இவர்களெல்லாம் தனித்தனியாக தமிழறிஞர்கள் போராடினார். எங்கள் அம்மா அற்புதம் அவர்கள் கூட வரும்போது சொல்லிவிட்டார்கள், ஏடா தமிழ்நாட்டில் நீதிமன்றத்தில் தமிழ்ல வழக்காடுங்கிற கொடுமையை. இப்ப நான் இதை வந்து இங்க பாக்குறீங்க, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்ல எல்லாம் அவன் தாய்மொழி. ராஜஸ்தான் ராஜஸ்தானி, அவனுக்கு ஹிந்தி இல்லை. பீகார் பீகாரி, அவன் மொழி இருந்தாலும் ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் எல்லாம் இந்தியில் வழக்காடுகிற உரிமையை பெற்றுவிட்டார்கள். அதை போல எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதையே நான் வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா அல்லது பீகார், குஜராத் அங்க போய் கேட்டால் ஏனப்பா ஓ மாநிலத்தை விட்டு இங்க வந்து கேட்கிறேன் என்று சொல்லலாம். என்னுடைய தாய் நிலத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற, வழிபடுகிற, பாடங்களை பயில்கிற, அரசின் நிர்வாக மொழியாக இருக்கிற இந்த உரிமையைத்தான் நாம் கேட்கிறோமே ஒழிய, என் தாய்மொழியை மீட்க போராடுவதும் காக்க போராடுவதும் இந்த நாட்டில் பிரிவினைவாதம் என்று பார்க்கப்படுமையானால் அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு புனிதமானது என்று கருத தோன்றுகிறது பெருமக்களே. அதுதான் உண்மையிலும் உண்மை. ஒரு கவிஞன் எழுதியிருந்தான், என் வீட்டை இடித்தவன், நாட்டை அழித்தவன், கண்முன்னே தாய் தந்தையை கொன்றவன், என் அக்கா தங்கையை வன்புணர்வு செய்து அழித்தவன், அதை தடுப்பதற்கு எதிர்த்து போராடி என்னை பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொன்னால் அந்த வார்த்தை எவ்வளவு புனிதமானது என்றார். அதுபோல எங்கள் தாய்மொழியை நாங்கள் மீட்கவும் காக்கவும் போராடுவது உங்களுக்கு பிரிவினைவாதம் என்றும், மொழி சாவனிசம் என்றும், செப்பரேட்டிசம் என்றும், மொழி தீவிரவாதம் என்றும் தெரிந்தால் அதை தவிர்க்கவே முடியாத அந்த தீவிரவாதத்தை அந்த தொடர்ச்சியாக நாங்கள் செய்ய வேண்டிய தேவை உருவாகிறது.
கட்டாயமாக இந்தி படி என்பது இந்தி தீவிரவாதம், இந்தி சாவனிசம் இல்லையா? சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்பது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா? தமிழில் படிக்க வேண்டும் என்று பேசுவது சொல்வது என்பது இது எப்படி சாவனிசமாகும்? அது எப்படி பாசிசமாகும்?